வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில எந்த மாதிரியான அமானுஷ்யங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குன்னா,
கோயில் மணிகளை விழுங்கும் அதிசய மரம், பாம்புகளில் இருக்கும் சீல முத்தையா சாமி.
நம்முடைய கண்களுக்கு சாதாரணமாக இருக்கிற ஒரு விஷயம் அசாதாரணமாக மாறும்போது அதை நம்ம வியந்து பார்க்கிறோம். அந்த மாதிரி அமானுஷ்யங்களை நம்முடைய நிகழ்ச்சியில நாம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். பார்க்கலாம் இன்றைய அமானுஷ்யங்களை.
இதுவரைக்கும் mannil ulavum marmangal நிகழ்ச்சியில நம்ம பலவிதமான ஆச்சரிய நிகழ்வுகளை பார்த்திருக்கோம். ஆனா அதையெல்லாம் விட பெரிய ஆச்சரியமான நிகழ்வா ஒன்னு இருக்கிறதாகவும் அதை நேரா வந்தா பார்க்கலாம்னு எங்களுக்கு ஒருத்தர் போன்ல தகவல் சொல்லியிருந்தாரு. அப்படி என்னதான் ஆச்சரிய காட்சி கிடைக்கப் போகுதுன்னு தெரிஞ்சுக்கிற ஆவலோட நாங்க இப்போ அந்த இடத்தை நோக்கி போய்கிட்டு இருந்தோம். தேனி மாவட்டத்துல இருக்கிற மேகமலை கிராமம்தான் அந்த அமானுஷ்ய காட்சியை கொண்ட இடம். நாங்க அந்த பகுதியை நோக்கி போகும்போது இயற்கை வரைஞ்சு வச்ச மாதிரி பச்சை ஓவியங்கள் எங்களோட இதயத்தை வருடிக்கிட்டு போய்கிட்டே இருந்தது. நாங்க அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தோம். இதுதான் சீல முத்தையா கோயில்னு சொன்னாங்க. இந்த கோயில்ல ஐவகை மரங்கள் ஒன்னா சேர்ந்து பின்னி பிணைஞ்சிருக்க, இந்த மரத்துக்கு அடியில சீல முத்தையா சாமி அமைஞ்சிருக்காரு. ஆயுதம் ஏந்திய கரங்களோடும் உருட்டிய விழிகளோடும் சீல முத்தையா சாமி காட்சி தருவது மிரட்சிய உண்டு பண்ணுச்சு. கூடவே அவருடைய துணை தெய்வங்களும் வைக்கப்பட்டிருந்தது. மரத்தை சுத்தி நிறைய மணிகள் அடுக்கி வச்சிருக்க, இன்னொரு பக்கம் வேண்டுதல் துணிகள் கட்டப்பட்டிருந்தது. கூடவே அந்த மரத்துக்கு அடியில சில மஞ்சள் தடவப்பட்ட கற்கள் குங்குமம் கலந்து கிடந்தன. அதை உற்று பார்க்கும்போது புற்று போல தெரிஞ்சது மட்டுமில்லாம அங்க இருந்த பாம்பு சிலையும் அதை உறுதிப்படுத்தும் விதமாயிருந்தது. இதே போல மரத்துக்கடியில சில பொந்துகள் இருக்கிறதையும் எங்களால பார்க்க முடிஞ்சது. இந்த சீல முத்தையா சாமியையும் அதை சுத்தி இருக்கிற மர்மங்களை பத்தியும் விசாரிக்க ஆரம்பிச்சோம்.
இவர் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இங்க வாழ்ந்த ஒரு மனிதர்னு சொன்னாங்க.
சீலமுத்தியா என்ற ஒரு மாடு மேய்க்கும் தொழில் வச்சு இருந்திருக்காங்க. பொம்மியம்மாள் தங்கச்சியோடு இணைஞ்சு காலப்போக்கில் இங்கே வந்து அவர் சமாதி ஆகிட்டார். அவர் அப்போ இருந்து அவரை வந்து நாங்கள் காவல் தெய்வமாக கும்பிட்டுக்கிட்டு வர்றோம்.
சீலமுத்தையா மாடு மேய்க்கிற தொழில் செஞ்சதுக்கு நினைவாத்தான் இங்க மாடு சிலை வச்சிருக்காங்க. இந்த சீலமுத்தையா பத்தி இன்னொரு கதையும் சொல்றாங்க.
சீலமுத்தையும் aiyanar சாமியும் அண்ணன் தம்பி, பொம்மியம்மாள் தங்கச்சி, ஐயனார் அங்கே தங்கிட்டார் கடமுண்டு பக்கத்தில்.
சீலமுத்தையா மட்டும் இங்க தங்கிட்டதாகவும் சொல்லப்படுது. இங்க உள்ள மக்கள் பயத்துல தவிக்கும் போதெல்லாம் இந்த சீலமுத்தையா காப்பாத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கு ஒரு உதாரணமா பெண் ஒருத்தி
ஒரு உள்ள ஒத்தையில் வருது நைட்டு நேரத்தில், ஊருக்கு போயிட்டு இங்கிட்டு வருது வீட்டுக்கு போகிறதுக்கு. இங்கே நின்றுட்டு அதுக்கு வீட்டுக்கு போக பயமாக இருக்குது. பக்கத்தில் சுடுகாடு அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு அந்த புள்ள அந்த சாமி பெண் சாமி இங்கே இங்கே ஆள் வந்தால் துணைக்கு போவோம், இல்லை நம்ம நின்று இப்படியே தும்ம கொண்டு போக முடியல. தாத்தா கிளை வேஷத்தில் வந்துடுறாரு, கம்பு வண்டிக்கிட்டே வந்துடுறாரு. நீ எங்கப்பா போகணுன்னு நான் காந்தி கிராமத்துக்கு போகணுன்றது. அப்போ வா சாமி நான் உன்னை அங்கே வரைக்கும் கொண்டு வந்து விட்டு வரேன்ட்டு தாத்தா கம்பு, ஏன் தாத்தா இம்புட்டு வயசாகி நீ வந்து என்னை விட்டு வர மாட்டா, நீ ஒன்றே நீ விழுந்துக்கிட்டா நான் ஒன்றே தூக்கி போகணும் தாத்தா, இல்லை நான் போகாத பாதெல்லாம் போ நடக்காத இது இல்லைன்ட்டு தாத்தா சொல்லியிருக்கு. சரி வான்ட்டு வா வைத்து நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன், பயமில்லாமல் என் கூட வாண்டு அப்படியே கூப்பிட்டு போய்க்காந்துருக்கு.
சீலமுத்தையா வந்து வழிகாட்டி கொண்டு போய் வீட்ல விட்டுட்டு வந்ததா சொல்றாங்க. இப்படி பல இக்கட்டான தருணத்துல தாத்தா வடிவத்துல வந்து இந்த சாமி உதவி செய்வதா சொல்றாங்க. ஏதாவது பொருள் காணாம போயிருந்து அது விஷயமா இங்க வந்து வேண்டுதல் வச்சா அதுக்கு விடை இங்க கிடைக்கும்னு சொல்றாங்க. மாடு திருடின ஒருத்தர சரியா இந்த சீலமுத்தையா கண்டுபிடிச்சு கொடுத்ததா சொல்றாரு.
ஒருத்தர் ஒரு மாட்டை திருட்டுத்தனமாக ஒருத்தர் கொன்றாரு. அவர் சத்தியம் பண்ணவர். ஆனால் சத்தியம் பண்ணவே இந்த கோயில் விடலை, பூசாரி விடலை. அந்த அந்த மாட்டை கொண்டதவே நீ தாண்டா கொண்டாண்டு ஊரெங்கும் பத்து பேர் இருபது பேரை சந்தேகப்படுறாங்க. ஆனால் உச்சி நாப்பில் ஒரு ஆளை மட்டும் காட்டி கொடுத்தாரு. கொண்டவனவே கரெக்டாக காட்டி கொடுத்தது அப்படி ஒரு துடியான சாமி. அதனால் நாங்கள் இந்த கோயிலை நாங்கள் இன்றைக்கும் ஒரு குலசாமி, அவருக்கு தனித்தனி குலசாமி இருந்தாலும் இது ஒரு புதுசாமியாக எல்லாருமே நாங்கள் இதை வணங்கி வரோம்.
இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற சமயத்துல இங்க ஒரு பாம்பு வந்து போய்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த பாம்பு பலகாலமா இங்கேயே இருக்குன்னு, அது யாருடைய கண்ணுக்கும் தென்படுவது இல்லைன்னு சொல்றாங்க.
பாம்ப பத்தி கேட்டுக்கிட்டு இருந்த சமயத்துல இங்க நடக்கிற ஒரு முக்கியமான அதிசய விஷயத்தை பத்தி கேட்க ஆரம்பிச்சோம். அது என்னன்னா, இங்க அடுக்கி வச்சிருக்கிற மணிகள் பத்தின ஆச்சரிய செய்திதான். இங்க வந்து வேண்டுதல் நிறைவேறியவங்க மணி கட்டுறத வழக்கமா வச்சிருக்காங்க. அப்படி வேண்டுதல் வச்சு கட்டப்பட்ட இந்த மணிகள் ஒரு ஆச்சரிய விளைவை சந்திக்கிறதா இங்க நடக்கிற சம்பவத்துல மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. இந்த மணிகளை எல்லாம் நாளடைவுல கொஞ்சம் கொஞ்சமா இந்த மரம் விழுங்கிட்டு வர்றதா சொன்னாங்க. ஏதோ விளையாட்டா சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்ச சமயத்துல அத உன்னிப்பா கவனிக்கும்படி சொன்னாங்க. நாங்களும் உன்னிப்பா பார்க்கும்போதுதான் எங்களுக்கு அந்த உண்மை புரிய வந்தது. இங்க இருக்கிற மணிகள் ஒவ்வொன்னும் மரத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு இருக்கிறதுக்கு அடையாளமா அந்த காட்சி இருந்தது.
இதெல்லாம் ஐந்து வகையான மரங்கள் இருக்குது. நானும் வந்து சின்ன பிள்ளை, நான் என் பிறந்த அப்புறம் இங்கே தான் எங்கள் சொந்த ஊர் தான். ஆனால் பிறந்ததுலேருந்து பார்க்குறோம், ஆயிரக்கணக்கான மணி உள்ளே போயிட்டு தான் இருக்குது, ஆயிரக்கணக்கான மணி கட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாமே இந்த சீலமுத்தையார் அருளால் தான் நடந்துக்கிட்டு இருக்குது.
மிகப்பெரிய மர்மமான இந்த காட்சி எளிதா கடந்து போக முடியாத அளவுக்கு எங்களை திகைப்படைய வச்சுது. இந்த அதிசயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்களோட பார்வை அங்கிருந்த பொந்துகள் மீது திரும்பிச்சு. இந்த பொந்துகள் எங்களுக்கு வேற ஒரு செய்தியை சொல்ற மாதிரி இருக்கு. ஒருவேளை உள்ள சக்தி வாய்ந்த பாம்புகள் எதுவும் இருக்கலாம்னு ஒரு சந்தேகமும் உண்டாகுது. உள்ள இருக்கிற அந்த தெய்வீக பாம்புகள் இந்த பித்தள மணிகளையெல்லாம் உள்வாங்கி விழுங்கிக்கிட்டு இருக்கலாம்னு சிலர் சொல்றாங்க. எது உண்மைன்னு நமக்கு தெரியல. இருள் சூழ ஆரம்பிச்சது. அந்த சமயத்துல பூசாரி சீலமுத்தையாவுக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் தீபம் காட்டி பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இங்க தரிசனம் முடிக்கிற ஒவ்வொருத்தரும் கட்டியிருக்கிற மணிகளை மறக்காம அடிச்சிட்டு போறாங்க. இந்த சமயத்துலதான் இங்க இருக்கிறவங்க வேற ஒரு அச்சமூட்டும் ஆச்சரிய தகவலை சொன்னாங்க. அதாவது சீலமுத்தையா இரவு நேரத்துல இங்க வந்து தவம் செய்வதால அவருடைய தவத்துக்கு யாரும் தொந்தரவு கொடுத்தா ஆகாதுன்னும், அதனால குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு மக்கள் யாருமே இங்க இருக்க மாட்டாங்கன்னும் கேள்விப்பட்டோம்.
மணிகள் இங்க விழுங்கப்படுற அதிசயத்துக்கும் இரவுல சீலமுத்தையா வந்து நடமாடுவதும் ஒண்ணுக்கொன்னு ஏதோ தொடர்பு படுத்துற மாதிரி இருந்தது. மணிய விழுங்கும் மரத்தின் மர்மம் புரியாத கேள்விகளோட நாங்க அங்கிருந்து கிளம்பினோம்.